காலையிலே மார்க்கெட்டுக்கு வாழைக்காய் வாங்க வந்தாச்சு.
மார்க்கெட்டுங்கிற கடையே
இதுதான் எவ்வளோ பெரிய மார்க்கெட் இருக்குது தெரியலையா? ஒட்டஞ்சத்திரம் மார்க்கெட்டு, விநாயகா
ராசிபுரம் மார்க்கெட்.
காசிபுரம் மார்க்கெட்டு இது. ஒட்டஞ்சத்திரம்லாம் இல்லை.
வாழைக்காய்.
வாழைக்காயில வடை போடுறோம். போண்டா உருட்டி போட்டால் போண்டா, தட்டி போட்டால் வடை. வாழைக்காய் ரெடியாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வாழைக்காய் லைட்டாக அப்படியே போட்டு வேவிச்சு எடுத்துக்கலாம். லைட்டாக தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். போட்டு ஃபுல்லாக எல்லாம் தண்ணி கொஞ்சம் முழுகிற அளவுக்கு போட்டுக்கலாம். சின்ன குக்கரு, அதனால் அறுத்து இப்படி போட்டுக்கலாம். விசில் போட்டு விசில் போட்டாச்சு. ஒரு ரெண்டு மூணு விசில் பார்த்தீங்கன்னா மூணு விசில் வச்சுக்கலாம். கொஞ்சம் நல்லா இதாகி வரட்டும். அதுக்கப்புறம் வெளியே தூக்கிட்டு போய் நம்ம எப்பயும் போல் அடுப்பில் வச்சு வெங்காயம் வெங்காயம் வேறு அறுபது ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு கிலோ. அறுபத்தஞ்சு ரூபா.
எழுபத்தொம்பது ரூபா அப்போ ஒம்பது
எழுபத்தி அது என்னடா கணக்கு? எழுபத்தொம்பது ரூபாய்க்கு எவ்வளோடா? எந்த ஊரில் அப்படி வைக்கிறான்?
என் கடையில்
உங்கள் கடையிலையா?
எங்கே நீ எப்போ கடை வச்ச?
ஸ்டோரில்
இந்த ஸ்டோர்லையா? என்னடா எழுபத்தொம்பது ரூபா?
இந்தா இதை எடுத்து கொண்டு அங்கே கொட்டிட்டோம்.
குரூப்பில் வரும்.
இல்லை நீயும் ஃபோன் பண்ணி கேட்பியா எங்கே கொட்டுறதுன்னு? ஃபோன் பண்ணி கேட்பியா?
ஆ சீக்கிரமா வா.
ஸ்கூலுக்கு போகலையா நீ? ஆ ஸ்கூல் லீவா?
ஸ்கூல் இன்னைக்கு லீவு.
செவ்வாய்க்கிழமை என்னடா லீவு?
Exam leave.
உங்களுக்கெல்லாம் லீவ் விட்றாங்க.
ஆமாம், பரீட்சை லீவுன்னா போய் படிக்க வேண்டியது தானே.
அதானே.
பிடி தான்,
பிடியா? பரீட்சை லீவில் பிடியா?
பிடி எக்ஸாம்.
இந்த சின்ன சின்ன வெங்காயத்தை நான் எப்படி அறுக்கிறது?
வேற வழி இல்லை, காசு இல்லை பெரிய வெங்காயம் வாங்க. ஃபைனான்ஸ் மினிஸ்டர்கிட்ட சொல்லியிருக்கு ரேட்டு குறைக்க. நாளைக்குள்ளே ரேட்டு குறைச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக வச்சுருவாங்க.
ஆ
என்னத்த வெங்காயத்தவா?
வெங்காயத்தல்ல
வெங்காயத்தை
ரூபன் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க, குறைக்காம இருப்பாங்களா? ஃபோன் பண்ணுறா, ஃபைனான்ஸ் மினிஸ்டருக்கு ஃபோன் பண்ணுறா.
ஊற குறைச்சிட்டாங்க. எண்பது ரூபா ஊற குறைச்சிட்டாங்க. எழுபத்தொம்பது ரூபா இப்போ.
ம் நாளைக்கு ஒரு ரூபா குறைச்சி எழுபத்தெட்டு ரூபாய்க்கு விற்பாங்களா? மழையில் தக்காளி விலை தான் ஏறும், வெங்காய விலை ஏறிட்டு இருக்குது இந்த தடவை.
ஆனால் இன்றைக்கி தக்காளி விலை பார்த்தியா இருபது ரூபான்னு மார்க்கெட்லேயே இருபது ரூபான்னு போகிறாங்க.
ம் ஆ அதான் சொல்கிறேன், மழையில் எப்படி தக்காளி விலை தான் ரேட் அதிகமாக விற்கும். அப்புறம் என்ன தக்காளி ரேட்டு கம்மியாக இருக்குது. தக்காளி பஜ்ஜி, தக்காளி வடை, தக்காளி தக்காளி சோறு, தக்காளியில் ஏதாவது செய்கிறதா செஞ்சு விட்டுறலாமா? தக்காளியில் நான் இன்றைக்கே போய் வாங்கிட்டு வந்துட வேண்டியதான் சாயங்காலம் போய்
நாளைக்கு நாளைக்கு என்ன விலை விற்கிதுன்னு தெரியாதா?
சந்தா கிலோ இப்போ.
சந்தைக்கு.
ஆ
மார்க்கெட்லேயே இருபது ரூபா விற்கிதுன்னா சந்தையில் பாஞ்சு ரூபாய்க்கு தான் விற்கும்.
பத்து ரூபாய்க்கு விற்கும்.
ம், பாஞ்சு ரூபாய்க்கு விற்றுருவாங்க.
பத்தா வைப்பாங்களா? ஆ
அதுவும் இப்படி விற்பாங்க. ரெண்டு கிலோ வாங்கினா முப்பது ரூபா, இது ரெண்டு கிலோ வாங்கினா இருபது ரூபா, ஒரு கிலோ வாங்கினா பதினஞ்சு ரூபாய்க்கு விற்றுருவாங்க.
ம்
கடைசியாக போகிற நேரத்துக்கு வைக்கலாம்.
ம், கொஞ்சம் பழம் டேமேஜாக இருக்குது, இல்லை ரொம்ப பழுத்துருக்குதுன்னா பத்து ரூபாய்க்கு கொடுப்பாங்க.
ம்
இல்லைன்னா நல்லா இருக்க பழம் பாஞ்சு ரூபா இருபது ரூபா சொல்லிடுவாங்க. கவிதை கோபால்
என்ன
நம்ம சேனலில் சான்ஸ் வேணுமா? ஏடா விஜய் கூட நடிச்சுட்டு ஏடா எங்ககிட்ட வந்து சான்ஸ் கேட்குற?
விடுது.
அது என்ன படம்? வாதியாரா இருப்பான்ல, இப்போ வந்துச்சுல்ல, விஜய் சேதுபதி விஜய் சேர்ந்து நடிச்சாங்களோ ஒரு படம்.
ம் படம்லாம் நமக்கு தெரியாதுப்பா. எனக்கு படம் பார்த்தா தான் இந்த படம் நடிச்சிருக்கான்னு தெரியும்.
அதான் அந்த ஜெயிலில் இது பண்ணுற மாதிரி க இதெல்லாம் பசங்களுக்கு வந்து அந்த போதை பொருள்லாம் கொடுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். மாஸ்டரில் மாஸ்டரில் நடித்தான். விஜய்க்கு பின்னாடி நின்றுட்டு இருப்பான், இப்படி எட்டி பார்த்துட்டு இருப்பான்.
எப்படி பாரு
கோபாலு, கவிதை கோபாலு.
ஆடுவாங்க.
ஓகே, வெங்காயம் இந்த இந்த இது வாழைக்காய் தொலைச்சாச்சு.
கண்ணீரும் உப்பு தான். வாழைக்காய் வந்து பார்த்தீங்கன்னா சுட சுட நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல, அதெல்லாம் எடுத்துட்டு
ஏய், ஒரு குண்டான் தண்ணி ஊற்றி எடுத்துக்கோ. ஒரு கழுவு கழுவிக்கலாம்.
தோலை உரிச்சிட்டு மேலே இருந்த வாழைக்காய் எடுத்தாச்சு.
எந்த கொண்டாடலாம்
ஏதோ ஒரு குண்டான்
வாழைக்காய் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வாழை பழம் மாதிரி ஆயிருச்சு.
ஒரு கழுவு கழுவணும்.
அந்த மேலே இருக்க அந்த ரெட் கலரில் இருக்க மட்டும் அப்படியே சீவி விட்ருங்க. அந்த அந்த தட்டு எடுங்க. மிக்ஸ் பண்ணுறதுக்கு வெங்காயம் கூட வந்து பார்த்தீங்கன்னா மிளகா வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பொடி பொடியாக நறுக்கி போட்டிருக்கு. பச்சை மிளகா இதையும் பொடி பொடியாக நறுக்கிட்டோம். இதை அப்படியே போட்டு எல்லாத்தையும் போட்டு அடுத்து பிசையணும்.
சட்னி ஆக்கணும்.
சட்னியாக தான் இப்போ நல்லா பழுத்த மாதிரி இதாகி போச்சு, கொல கொலன்னு ஆயிடுச்சு. இனிமேல் நம்மளே போட்டு அப்படியே இது பண்ணிக்க வேண்டியதான்.
ஒரே நிமிஷம் வை.
போயிட்டு
அப்படியே இங்கேருந்து அப்படியே ஜூம் எடுத்தோம்னு வச்சுக்கோங்க. அங்கே பாருங்க வானம் எப்படி இருக்கு இன்னைக்கு. மின்னலே இவன் என்னன்னு தெரியல. டெய்லியும் காலைல வந்து நான் பாட்டு போடுறேன்ல, அப்போ வந்து மின்னலே பாட்டு கேட்குறான் இவன் தான்
யாரு? ஏண்டா
சூப்பரா
சாய் பல்லவியா.
என்னடா நடக்குது இங்கே?
எல்லாம் நடக்குது.
அதே மாதிரி அன்னைக்கு அந்த சலோமியா பாட்டு ஒன்று இருக்கும்ல, தேவா பாட்டு,
கருப்பில் வரும் பேசுறது.
சலோமியா பாட்டு இங்கே போட்டேன். அவங்க வீட்டுல இருந்து ஓடி வந்து பாட்டை மாத்துன்றான்.
அஞ்சரை ஏழு இருக்குது.
ஏழு பட்டி இருக்கும்.
ம்
நாங்கள் புதுசாக தயாரிச்சிருக்கோம்.
புதுசாக தயாரிக்கல, அது பேர் அஞ்சரை பொட்டினா அப்போ அஞ்சு தான். என்ன மிளகாத்தூள், மல்லித்தூள், அதான் க இது நான் மஞ்சத்தூள் இதெல்லாம் இருக்கும். இப்போ எத்தனை இருக்குது? மீன் மசாலா, மீனுக்கு வறுவல் மசாலா தனியாக, குழம்புக்கு தனியாக மசாலா, அது இல்லாமல் கறி மசாலா, மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா, ரசத்துக்கு மசாலா,
எல்லாம் இருக்குது.
சாம்பார் மசாலா, அப்புறம் இன்னும் எது எது ஆ அதான் ரசத்துக்கு தனியாக, இதுக்கு தனியாக வேறு இருக்குது.
ரசப்பொடி,
இந்த புளி சோறு செய்கிறதுக்கு, தக்காளி சோறு செய்கிறதுக்கெல்லாம் வா பருப்பு சாப்பாடு பவுட்ரு, புளி சாப்பாடு பவுட்ரு, ஆ லெமன் சாப்பாடு பவுட்ரு, ஆ பானிபூரி செய்கிறதுக்கு வேறு அதுக்கு தனியாக ஒரு மிக்ஸ் போட்டு வச்சுருக்கானுங்க, பானிபூரி மசாலா மிக்ஸுன்னு.
பருப்பு சாதம், புளி சாதப்பொடி,
அவன் பாருங்க, அவனுக்கு அதுதான் வேலை.
இவன் தான். ஏய் அதை ஓட்டுறா ஓட்டுறா, உக்காந்து ஓட்டுறதுக்கு வாங்கிட்டு வந்தா எங்கடா போட்டு உருட்டிட்டு இருக்கிற.
ஏன்டா டே
எல்லாம் போதா?
என்ன வேணும்?
எல்லாம் ஆட்டு தூக்கிட்டு போறாங்க, ஆட்டு பிடிச்சி
நாய் வருதா?
யார்றது?
ஆட்டோ வைக்கிறாங்களாம்.
எல்லாம் ஆடு வீட்டுல யாருமே தூக்கிட்டு போறாங்க.
ஆடு வீட்டில் யார் மேலே தூக்கிட்டு போகிறாங்களா?
எல்லாம் வைக்கிறாங்க.
அம்மா சேனல் வந்து கத்தும். ஆட்டு தூக்கிட்டு போயிட்டாங்க, ஆட்டு தூக்கிட்டு போயிட்டாங்க.
அந்த ஆட்டை தூக்கிட்டு போய் வெட்டுறப்ப கஷ்டம், கறி சோறு போட்டோம்னா நல்லா திங்கும்.
நானும் அப்படிதான் பண்ணேன்.
போனது
என்ன அது?
நானும் சின்ன வயசுல அப்படிதான் பண்ணேன்.
என்ன வேணும்? மாடு தூக்கி வீசி போகிறாங்களா? நாளைக்கு நாளைக்கு புதன்கிழமை வெட்டுறதுக்கு
நானும் சின்ன வயசுல அப்படிதான் பண்ணுவேன்.
நல்லா சோறு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்க வேண்டியதான். இப்போ எந்திரிச்சு தானே நல்லா.
கால்
என்ன வண்டி ரிப்பேரா?
மெக்கானிக்கலா?
வண்டி ரிப்பேரா? மெக்கானிக் வேலை தெரியுமா? கற்றுக்கிறியா? இரு, அங்கே ஒரு மெக்கானிக் இருக்காரு, கூப்பிட்டா. சசியை கூப்பிட்றா, பாலிடெக்னிக் போகிறோம் மெக்கானிக் டிபார்ட்மெண்ட். இருடா, டிக்கியில் ஒன்றுமே இல்லை.
நான் எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஆ டிக்கியில் ஒன்றையும் காணா, டிக்கியில் ஒன்றுமே இல்லை, எதுவும் இல்லையா? போய் வீட்டில் இருக்கிற பொருளை எடுத்து வச்சுட்டு வா.
இல்லவா இருக்குது வா.
கொண்டு போறப்ப இந்த சோம்பை போய் அம்மா வந்து குத்து அந்த டிக்கில போட்டு போயிட்டு.
போ போ வீட்டில் இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு வா. போய் எடுத்து வச்சுட்டு வா. டிக்கியில் எது வச்சுட்டு வா. போ போ, நாலு பொருள் எடுத்து வச்சுக்க. முட்டாய் நாலு வாங்கி வச்சுட்டு வா. ஒன்று போதுமா? சரி வாங்கி வச்சுட்டு வா.
என்னம்மா
சாப்பிட்டியா? ஆ சாப்பிட்டியா? ஏன்?
அடுத்தது வெங்காயம், கருவேப்பிலை, மிளகாய் எல்லாத்தையும் போட்டு போட்டு
மறுபடியும் சோறு பிசைய வேண்டியதான்.
சரியா?
கழியாது.
என் ஸ்பூன் வெளியிடு.
ஏ எட்ட மணி.
உப்பு தேவையான அளவு.
இந்தா.
உப்பு நல்லது.
ஆ உப்பு நல்லதா? அரை ஸ்பூன் எடுத்து கொடுறா சாப்பிட்டோம்.
இது
ஆ நீங்க போய்
நான் சோத்துல போட்டு சாப்பிடுவேனே.
ஆ தோட்டத்துல சாப்பிடு.
ஆ
ஏய் எறும்பு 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 எறும்பு.
வழக்கம் போல பாருங்க, உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டை உருண்டை.
உருண்டை அப்படியே போட்டிங்கன்னா அப்படியே போண்டா, தட்டி போட்டால் வடை, நடுவில் ஒரு ஓட்டை போட்டால் உளுத்த வடை, மெது வடை.
பாருங்கோ.
கம்முன்னு உட்காருடி. மூலையில் உட்காந்து. ஐயோ, சரி, போ வீட்டுக்கு போங்க. கைப்புள்ளி இல்லாத கொடுவா.
கொடுவாங்க காசு இல்லைப்பா.
அன்னைக்கு ஃபோன் பண்ணி கேட்டாரு.
அன்னைக்கு ஒருத்தர் போன தடவை வீடியோ போட்டப்ப கைப்பிடி இல்லைன்னு சொல்லி சொல்லியிருந்தோமா, ஃபோன் பண்ணி சொல்லுப்பா நாங்கள் ஒரு கொடுவா வாங்கி தரோம்ப்பா,
அப்படின்னாரா?
வடை சட்டியை வைக்கிறோம்.
வைக்கிறோம்.
எல்லாரும் அதுக்கப்புறமே தூங்கலாம்.
இல்லைன்னா ஸ்பான்சர் பண்ணு. சொல்லலாம் இல்லை.
அதுக்கப்புறம்
எது வாழை இலையில் லைட்டாக எண்ணெய் தேய்ச்சி
வாழையெல்லாம் உங்களுக்கு தெரியாதா?
சொல்ல பாரு, இங்கே பாருங்க.
சேர் தூக்கிட்டு அங்கேருந்து வந்திருக்கு மேடம். ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, இல்லைன்னா பாய் சொல்லிட்டு போயிரு. ஏடா ஆளுக்கு ஒரு சேர் தூக்கிட்டு போட்டிருக்கிறிய.
தண்ணியை ஊற்றிட்ட வச்சுக்கோ.
நல்லா தண்ணி போட்டு எண்ணெயை போட்டு
எண்ணெயை போட்டு
ஆ, தண்ணியை போட்டு
தண்ணியை போட்டு அப்புறம் எண்ணெய் போட்டாலும் சரி, எண்ணெயை போட்டு அப்புறம் தண்ணி போட்டாலும் சரி,
முழு வந்திருக்கு.
லைட்டாக போட்டு சாம்பிள் பார்க்கணும் எண்ணெய் கொதிக்குதா இல்லையான்னு. தேனடா
அடி
மெது வடை.
வராம நல்லா செய்கிறாங்க.
அடி.
அப்புறம் வீடியோட கட் பண்ணிக்க வேண்டியதா சொல்றத. எடுத்துட்டு வராங்களே.
கல்லீரலில் கட்லெட்டு போடலாமா?
ம்
ஒப்புட்டு போட்டாங்கப்பா ஒரு நாளைக்கு.
உப்புட்டு அன்னைக்கு தாங்க போட்டு தின்னோம்.
அந்த ஒப்புட்டு வேணாம் எனக்கு.
ஆ வேற என்ன உப்புட்டு வேணும்?
தொடச்சிட்டியா?
பச்சை பயிறு பச்சை இது கடலப்பருப்பு ஒப்புட்டு தான் வேணும்.
போய் இந்த புளி வடிகட்டுவோம்ல,
பாசி பருப்புல போடுறதானே? பாசி பருப்புல தானே
அதெல்லாம் வேணாம்.
புளி வடிகட்டுவோம்ல, கற்றுக்கிட்டேன்.
பாசி பருப்புல தானே போடுவாங்க?
உள்ள இருக்குதா?
கடலப்பருப்பு,
ஆ
கடல பருப்புலையா?
கடலப்பருப்பு வேக வச்சு போட்டு தான் போடுவாங்க.
ம்
போட்டு ஓடி போயிட்டேன். என்ன
ஓகே, அடை நல்லா ரெடி ஆயிருச்சு. பொன் நிறத்தில் இருக்கு, பொன் நிறத்தில்,
சென்னை இல்லையா?
செந்நிறத்துலயோ பொன் நிறத்துல ஏதோ ஒரு நிறத்துல இருக்கு.
அதை எடுத்து அந்த அந்த பொண்ணை எடுத்து ரூபனை கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும்.
ஆ, கல்யாணம் பண்ணி வச்சிருங்க.
புழக்கைக்கு புழக்க பண்ணுங்க.
நாலு நாலு பொண்ணு இருக்குடா.
ம் நாலா புழக்கைக்கு ஒன்று, எனக்கு ஒன்று, உனக்கு ஒன்று, சின்ன புழக்கைக்கு ஒன்று.
ஆ, எனக்கு வேணாம்பா.
கை கிலோ தானே?
ஆமாடா, ஒரு குண்டாவோட ஊத்திக்கிட்டு வாடா.
அழுக்கு தண்ணி தானே இது?
கையை விட்டாடா அலச முடியும்.
அழுக்கு தண்ணி தானே இது?
அட புழக்க,
ஆடுறவன் கையை கழுவு பாருங்க, எவ்வளோ பெரிய இதில் தண்ணி வச்சுருக்கான்.
அப்பாட்ட கூட ஏய் ஜெலியாவுக்கு லாக் எடுத்து கூட.
அதுக்கு தான் புழக்கங்கிறது.
பா பா.
டப்பாங்க டப்பாங்கய்யா, அது பார்த்தீங்களா? டப்பாங்க டப்பாங்கய்யா, நல்லா முறுக்கா இருக்கும். நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா முருகலாக விட்டிங்கன்னா தான் மொறு மொறுன்னு இருக்கும் திங்கிறதுக்கு. நெருப்புடா நெருங்குடா பார்ப்போம். கொதிக்குது. கேஸ் வேற மாற்றணும். இந்த கேஸ் அப்படியே கேமரா அப்படியே காட்டுறப்ப ஹீட் ஆகுது. வாழைக்கால வடை போட்டு ரெடி பண்ணியாச்சு. இங்கே பாருங்க,
கால்ரா.
எப்படிக்கா வச்சுக்கலாம். இதை எடுத்து நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். இங்க பாருங்க எப்படி சுடுதுடா. நல்லா பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பக்கத்தில் பெல் பட்டன் அனுப்பிட்டு ரெகுலராக அந்த மாதிரி வீடியோ போட்டுருக்குறோம். ஏதாவது பார்த்து பண்ணி விடுங்க.
நைன்.
டாடா பாய்.